ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று ஹனுமனின் அவதார நட்சத்திரமான மூல நட்சத்திரம். ஹனுமனை நினைப்பவர்களுக்கு எங்கும் எப்போதும் பயமோ துன்பமோ ஏற்படாது. ஹனுமனை நினைத்து விபீஷணன் இயற்றிய இந்த ஆபத்துத்தாரக ஹனுமன் ஸ்தோத்திரம் சொல்பவரை பெயரிலிருந்தே தெரிந்து கொள்ளலாம், ஆபத்திலிருந்து காக்க வல்லது என்று. இதை சொல்பவரை ஒருபோதும் கஷ்டமோ ஆபத்தோ நெருங்காது. காலையிலும் பிரதோஷ காலத்திலும் யார் ஒருவர் ஹனுமனை நினைத்து இதை சொல்கிறார்களோ அவர்கள் எல்லா இடங்களிலும் எல்லா செயல்களிலும் தடைகளிலிருந்து விடுபட்டு சந்தேகத்திற்கு இடமின்றி வெற்றி, செல்வம் மற்றும் புகழ் அடைவார்கள் அப்படின்னு இந்த ஸ்தோத்திரத்தோட பல ஸ்ருதி சொல்றது. நாம் இன்று இந்த ஸ்தோத்திரம் முதலில் வடமொழியிலும் அடுத்து தமிழிலும் இரண்டு வடிவிலும் பார்க்கலாம். ஆபதுத்தாரக ஹனும ஸ்தோத்திரம். ஓம் அஸ்ய ஸ்ரீ ஆபதுத்தாரக ஹனும ஸ்தோத்திர மகாமந்திர கவச்சஸ்ய விபீஷண ரிஷிஹ ஹனுமான் தேவதா சர்வாபதுதாரக ஸ்ரீ ஹனுமத் பிரசாதேன மம சர்வாபன்னிவ்ருத்யர்த்தே சர்வகார்யானுகூல்ய சித்தியர்த்தே ஜபே விநியோகः. ध्यानं वामे करे वैरिबीदं वहन्तं शैलं परे शृङ्खलहारिटङ्कं ददानमच्च वियज्ञसूत्रं भजे ज्वलत्कुण्डलमाञ्जनेयं संवीतकौपीनमुदञ्चिताङ्गुलिं समुज्ज्वलन्मौञ्जिमतोपवीतिनं सकुण्डलं लम्बिशिका समावृतं तमाञ्जनेयं शरणं प्रपद्ये। आपन्ना किल लोकार्तिहारिणे श्रीहनुमते अकस्मादागतोत्पातनाशनाय नमो नमः। सीतावियुक्त श्रीरामशोकदुःखभयापह तापत्रितय संहारिन् आञ्जनेय नमोऽस्तु ते। आदिव्याधिमहामारी ग्रहपीडापहारिणे प्राणापहर्ते दैत्यानां रामप्राणात्मने नमः। संसारसागरावर्तकर्तव्यभ्रान्तचेतसां शरणागतमर्त्यानां शरण्याय नमोऽस्तु ते। वज्रदेहाय कालाग्निरुद्राय मिततेजसे ब्रह्मास्त्रस्तम्भनायास्मै नमः श्रीरुद्रमूर्तये। रामेष्टं करुणापूर्णं हनुमन्तं भयापहं शत्रुनाशकरं भीमं सर्वाभीष्टप्रदायकं कारागृहे प्रयाणे वा सङ्ग्रामे शत्रुसङ्कटे जले स्थले तथाकाशे वाहनेषु चतुष्पथे गजसिंह महाव्याघ्रचोरभीषणकानने ये स्मरन्ति हनुमन्तं तेषां नास्ति विपत् क्वचित्। सर्ववानरमुख्यानां प्राणभूतात्मने नमः। शरण्याय वरेण्याय वायुपुत्राय ते नमः। प्रदोषे वा प्रभाते वा ये स्मरन्त्यञ्जनासुतम् अर्थसिद्धिं जयं कीर्तिं प्राप्नुवन्ति न संशयः। जप्त्वा स्तोत्रमिदं मन्त्रं प्रतिवारं पठेन्नरः। राजस्थाने सभास्थाने प्राप्ते वादे लभेज्जयम्। विभीषणकृतं स्तोत्रं यः पठेत् प्रयतो नरः सर्वापद्भ्यो विमुच्येत नात्र कार्या विचारणा। मर्कटेश महोत्साह सर्वशोकनिवारक शत्रून् संहर मां रक्ष श्रियं दापय भो हरे। इति श्रीविभीषणकृतं सर्वापदुद्धारक श्रीहनुमस्तोत्रं सम्पूर्णं। श्रीगुरुभ्यो नमः। हरिः ओम्।
ஆபத்தை கடத்துவிக்கும் ஹனுமன் ஸ்துதி ஸ்ரீ விபீஷணர் அருளியது. வீடணன் சொன்ன அனுமன் துதியை நாடி படிப்பவர் நன்மை அடைவர். கெடுதல் குறைதல் யாதுமின்றி அவர் கோடி நன்மையுறுவார் இது திண்ணம். மர்க்கட ஈசா மா உற்சா சகல சோகமும் போக்கும் பெருமான் சத்ருக்கள் தம்மை துவம்சம் புரிந்து அடியேன் என கருள் புரிவாய் ஹனுமா. இடது கைதனில் எதிரியை அழிக்கும் பெரிய மாமலை பேரொளி ஒன்று திடமுடன் தாங்கும் திவ்ய பூணூல் சீரொளி விளங்கும் குண்டல காதுகள் குடவயிறறையில் கோவண உடுப்பு கொழும் செழும் மௌஞ்சி யக்ஞ நூலுடன் அடைவுள குஞ்சி அழகுள விரல்கள் உடைய அனுமனை சரணடைகின்றேன். அடைந்தவர் ஆபத்தழிக்கும் தூயனே அகஸ்மாத்தாய் வரும் விபத்தழினேயா. உடைந்தவர் கருளும் உற்சாகமளிக்கும் சிறந்த அனுமனே திருவடி சரணம். சீதையை பிரிந்த ராமர் தனக்கு சோகம் துக்கம் பயம் போக்கிய ஒருவனே. மூவகை தாபமும் அழிக்கும் பெரியனே அஞ்சனை சிறுவா அருளடி பணிந்தேன். உடற்பிணி உளப்பிணி கிரகப்பிணி நீக்கும் கடக்கரும் தைத்தியர் உயிர் குடி தீரா கடல் நிற ராமர்க்கு உயிர் குயிராவாய் திடமுள ஹனுமன் திருவடி பணிந்தேன். பிறவிக் கடலில் மூழ்கிய ஆழும் செயல் புரியாது மருகி திண்டாடும் உரிய திருவடி உறுதியாய் நம்பும் திருவளர் ஹனுமா சேவடி சரணம். அரசர்கள் வீட்டில் ஆறிருட்குழியுள் பிசாசு பேய்கள் பிடித்தாட்டுகையில் முரசதிர் யானை சிங்கம் புலிபயம் காட்டில் திருடர்கள் மத்தியில் என்றும் தீநீரிடையே சிக்கி தவித்தால் நீ புகழாவாய் நெடிய அனுமனை. மாமல்ல காற்றின் மகனே வானர சேனை குயிரே சேவடி சரணம். ராமனுக்கினியோய் கருணை உடையோய் மாபயம் போக்கும் அனுமப் பெரியோய் பீம பராக்கிரம எதிரியை அழிப்போய் நாம் என்னும் செயல்கள் முடிப்போய் சரணம். காலை மாலையில் அனுமனை துதிப்போர் யாவும் கைகூடும் சித்தியை பெறுவர். வேலை சூழ் உலகில் கீர்த்தியும் புகழும் நிச்சயம் அடைவர் மானுடர் உலகில். காலை மாலையில் அனுமனை துதிப்போர் யாவும் கைகூடும் சித்தியை பெறுவர். வேலை சூழ் உலகில் கீர்த்தியும் புகழும் நிச்சயம் அடைவர் மானுடர் உலகில். சிறையின் நடுவே பிரயாண நடுவில் போரில் அரசியல் குழப்பம் தன்னில் சிறுவன் அஞ்சனை குமரனை துதிப்போர் ஒரு நாளும் அவர் விபத்தடையார்கள். வச்சிரம் போன்ற தேகம் உடையோய் காலாக்னி ருத்திரன் உருவெடுத்தோய் பிரம்மன் அத்திரம் சம்பிக்க செய்தோய் ருத்திர மூர்த்தியை இணையடி சரணம். இந்த அனுமனின் தோத்திரம் தன்னை தினமும் ஒரு முறை படித்திடல் வேண்டும். எந்த அரசவை அறிஞர் சபையிலும் சொற்போர்களிலும் ஜபித்திடல் வேண்டும். வீடணன் சொன்ன அனுமன் துதியை நாடி படிப்பவர் நன்மை அடைவர். கெடுதல் குறைதல் யாதுமின்றி அவர் கோடி நன்மையுறுவார் இது திண்ணம். மர்க்கட ஈசா மா உற்சாகா சகல சோகமும் போக்கும் பெருமான் சத்ருக்கள் தம்மை துவம்சம் புரிந்து அடியேன் எனக்கருள் புரிவாய் ஹனுமா. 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 வீடணன் சொன்ன அனுமன் துதியை நாடி படிப்பவர் நன்மை அடைவர். கெடுதல் குறைதல் யாதுமின்றி அவர் கோடி நன்மையுறுவார் இது திண்ணம். அடியேன் எனக்கருள் புரிவாய் ஹனுமா. அடியேன் எனக்கருள் புரிவாய் ஹனுமா. அடியேன் எனக்கருள் புரிவாய் ஹனுமா. அடியேன் எனக்கருள் புரிவாய் ஹனுமா. அடியேன் எனக்கருள் புரிவாய் ஹனுமா.
அடியேன் எனக்கருள் புரிவாய் ஹனுமா.
அடியேன் எனக்கருள் புரிவாய் ஹனுமா. அடியேன் எனக்கருள் புரிவாய் ஹனுமா. பலர் தமிழ் அர்த்தம் கேட்பதால் அதற்கு இணையான தமிழ் ஸ்தோத்திரம் கிடைத்ததால் நான் அதை இங்கு பகிர்ந்துள்ளேன். அனைவரும் பாராயணம் செய்து ஹனுமனின் அருளால் துன்பங்கள் நீங்க பெறுவோம். இதனால் பயனடைந்தவர்கள் இதை பகிரவும். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.